ஹாய் ஹலோ மக்களே, பாருங்கள், இப்போ நாங்கள் வாழைத்தோப்புக்கு குளிக்க கிளம்பிட்டோம். ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த வாழைத்தோப்போட சதுரகிரி மலையோட பேக்ரவுண்டு. இதுதான் கருப்புசாமி கோயிலில் கருப்புசாமி கும்பிட்டு மலை ஏற ஆரம்பிக்கணும். மலை ஏறுறோம். மலை ஏறி மேலே போனால் தான் அந்த அருவி வரும். இதுதான் சதுரகிரியோட பின் சைடு. இது பார்த்திங்கன்னா அந்த அருவி, இதுக்கு பேர் வாழைத்தோப்புன்னு சொல்லுவாங்க. வாழைத்தோப்பு ஜம்முன்னு இருக்கா? அருவி எப்படி இருக்குது? மேலேருந்து அருவி விழுந்து கீழே தொட்டி மாதிரி இருக்கும். நல்லா ஜம்முன்னு குளிக்கலாம். ஃபோட்டோ எடுக்க சூப்பரான இடம், குளிக்க அருமையான இடம். ஜம்முன்னு குளிக்கிறோம். வாங்க எல்லோரும் குளிக்கலாம். அதே மாதிரி மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கோம். மலையை முடிஞ்சிட்டு குளிச்சுட்டு கீழே குளித்து முடித்து வந்து கருப்புசாமி கோயிலில் சாமியை கும்பிட்டு திருநீரை பூசிட்டு கிளம்புறோம். ஓகே பாய், வீடியோ முடிஞ்சது. வணக்கம்.